ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom sixty. இப்போ பார்த்தீங்கன்னா மணி வந்து பதினொன்று நாற்பது ஆகுது. இன்றைக்கி வந்து டியூஸ்டே, அதாவது செவ்வாய்க்கிழமை. பிரேக்ஃபாஸ்ட்டாக தான் வந்திருக்கேன் இன்றைக்கி. இப்போ வந்து ரைஸ் கழுவி இப்போ தான் வச்சேன். அதுக்கப்புறமா இங்கே பார்த்தீங்கன்னா அதை கழுவி வச்சுட்டு கேரட் கட் பண்ணி வச்சுருக்கேன், வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து இங்கே வந்து கத்திரிக்காய் தண்ணியில் போட்டிருக்கேன், அந்த மாதிரி ஸ்லிட் பண்ணிவிட்டு. அதுக்கடுத்து இங்கே வந்து அதுக்கு தேங்காய் தக்காளி அரைக்க வச்சுருக்கேன். வெங்காயம் வந்து தாளிப்புக்கு வச்சுருக்கேன். வாங்க எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ வந்து எப்பவும் போல் நம்மளோட சின்ன குட்டி குக்கர் இருக்கு இல்லையா, இந்த குட்டி குக்கரை வச்சுட்டு அதில் கொஞ்சம் தேவையான அளவுக்கு ஆயில் விட்டுக்கலாம். தண்ணி இருந்ததோ நல்லா காயட்டும். ஏன்னா வந்து நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஒரு டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் கத்திரிக்காய் இருக்கும், அதை நான் போட்டுக்கலாம். அந்த பக்கம் எடுத்து போட்டுக்கிறேன். இப்போ வந்து கொஞ்சம் இதை வதக்கிக்கலாம். அடியெல்லாம் அடிச்சு வச்சுருக்கேன். அதுக்கு தான் இப்படி நான் போடுறதே இல்லை பார்த்தீங்களா. இதை அப்படி மூடி வைக்கலாம், கொஞ்சம் வதங்கட்டும். இங்கே வந்து நல்லா ஒரு பிடி அளவுக்கு தேங்காய் அரைச்சிருக்கேன், ஒரு ஆறு பத்தம் இருக்கும். அது கூட இந்த தக்காளி ரெண்டை சேர்த்து இதை மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி வந்துடலாம். இப்போ வந்து கத்திரிக்காய் வதங்கிடுச்சு, எடுத்துட்டேன் அதுலேருந்து. இப்போ அப்படியே தாளிச்சு தாளிச்சிடலாம் நம்ம அதை. இப்போ அதுக்கு வந்து நம்ம வந்து எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு தான் வைக்கிறோம். அது கொஞ்சம் இது மாதிரி வதக்கிட்டு வைக்கிறேன். இப்போ வந்து வெந்தயம் கொஞ்சம், சீரகம் கொஞ்சம், கடுகு, இது கூட வந்து கொஞ்சம் வந்து வெங்காய வடை வைப்போம் போல் போட்டுக்கலாம். நல்லா அவ்வளோ பிரித்து போட்டு விட்டுக்கலாம். அது வதங்கட்டும். நம்ம அது கூட என்ன சேர்க்கணும் சேர்த்துக்கலாம். இதில் வந்து வெங்காயம், இதிலே பூண்டு அரைச்சும் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் அரைக்க மறந்துட்டேன், நான் இதிலே போட்டுட்டேன். ஏன்னா அரைச்சி குழம்புல போய் வேஸ்ட் ஆகுது, சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு. வேணா ரெண்டு பல்ல அரைச்சி போட்டுக்கலாம். இந்த பூண்டை தேங்காய் கூட அரைச்சிடலாம். இப்போ இதில் வந்து மசாலா போடுறது மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், தனியா பவுடர் ஒரு ஸ்பூன், காஷ்மீரி சில்லி பவுடர் வந்து ஒரு கால் ஸ்பூன். சும்மா அது கலருக்காக தான். இப்போ வதங்கிடுச்சு. நம்ம எடுத்து வச்சிருக்க வதக்கி வச்ச கத்திரிக்காயை அதிலே சேர்த்துருவோம். இப்போ இதில் அரைச்சி வச்ச தேங்காய் தக்காளி பேஸ்ட்டு அதையும் சேர்த்துடலாம். தேங்காய் எல்லாமே இந்த குழம்பு செய்யலாம். இப்போ நல்லா அதை மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு கொஞ்சமாக புளி, ஏன்னா வந்து புளி சேர்க்கும்போது நம்ம தேங்காய் சேர்க்கும்போது புளி மட்டும் கொஞ்சம் குறைச்சி சேர்த்துக்கணும். சின்னதாக வந்து லெமன் சைஸ் புளி கரைச்சி வச்சுருங்க, அதை சேர்த்து விட்டுருவோம். இது கூட மிக்சி ஜார் கழுவுன தேங்காய் தண்ணி அதை அப்படியே ஊற்றி விட்டுக்கலாம். இப்போ வந்து உப்பை செக் பண்ணிடுவோம். சாரி, உப்பையே போடலை, போட்டுக்கலாம். சின்ன ஸ்பூனில் கல் உப்பு. நான் இப்போ வந்து அதை அப்படியே அந்த பாத்திரத்துக்கு மாற்றிட்டு அதிலே வேகட்டும். அந்த கிண்ணத்துல ஊற்றிட்டேன். மூடி வைக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கத்திரிக்காய் அதுவும் சேர்ந்து வெந்து வரட்டும். இங்கே அதே குக்கரையே கழுவிட்டு வச்சுட்டேன். நான் குழம்ப வந்து கிண்ணத்துக்கு மாற்றிட்டேன். ஒரு ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுட்டு இப்போ கேரட் தாளிச்சுக்கலாம். சீரகம், கடுகு, உளுத்தம் பருப்பு, இதில் வெங்காயம் சேர்த்துக்கலாம். கேரட் வந்து இன்றைக்கி மிளகுத்தூள் போட்டு பொரியல் பண்ணுறோம். இதில் இதில் வந்து ஒரு பச்சை மிளகாயை உடச்சி சும்மா சேர்த்துறேன் காரத்துக்கு. ஏன்னா ஃபுல்லாக மிளகு போட்டால் கொஞ்சம் விறுவிறுப்பாக இருக்கும், அதுக்கு தான். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கேரட்டு இன்றைக்கி நான் குக்கரில் தாளிக்கிறேன் கொஞ்சம். ஏன்னா பெருசு பெருசாக அரிஞ்சிருக்கேன் ஸ்லைஸு. நான் எதுவும் செய்யலாம்னு அரிஞ்சேன். சரி பரவாயில்ல பொரியல் தாளிச்சிக்கலாம் அப்படின்ட்டு குக்கரில் வச்சு சட்டுன்னு வந்துடும். இதுக்கு வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு, இப்போ வந்து இதில் மிளகுத்தூள் போட்டுட்டேன் ஒரு கால் ஸ்பூனு. மூடிட்டு ஒரு விசில் வச்சுக்கலாம். இங்கே வந்து நம்ம எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ஓப்பன் பண்ணிட்டேன். இப்போ தான் பண்ணேன். கத்திரிக்காய் வெந்துடும். நான் ஏன் குக்கரில் இன்றைக்கி போடலான்னு தான் போட்டேன், கடைசியில் எடுத்துட்டேன். ஏன்னா வதக்கிட்டு போடும்போது இதுலேயே வெந்துடும், அப்புறம் குழஞ்சிரும் தான். இப்போல்லாம் சரியாக இருக்க பார்க்கலாம். இப்போ குழம்பு நல்லாவே கொதிச்சு ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொத்தமல்லி போட்டுக்கலாம். அது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் போட்டு விட்டுறேன். கருவேப்பிலை ஏற்கனவே போடலை, நல்லா போட்டேன். நம்மளோட எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு தேங்காய் ஊற்றி ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இங்கே வந்து குக்கர் வந்து விசில் வந்துடுச்சு. இங்கே வந்து நான் குக்கரை உடனே திறந்துட்டேன். ஏன்னா ரொம்ப வெந்துடும், காய் குழஞ்சிரும் தான் திறந்துட்டேன். ஒரு விசில் வந்த உடனே வெந்துருச்சா பார்க்கலாம். கொஞ்சம் நேரம் வச்சிருக்கணுமோ என்னமோ தெரியல, எடுத்துட்டேன். இப்போ நம்மளோட கேரட் பெப்பர் போட்ட பொரியல் ரெடி ஆயிடுச்சு. பவுல் சேஞ்ச் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்களா மணி வந்து பன்னெண்டே கால் ஆகுது. இது ஏன் கிச்சனில் மாட்டி வச்சுருக்கேன் இந்த வால் கிளாக் பார்த்தீங்கன்னா ஹாலில் மாட்டும் போது ரொம்ப குட்டியாக இருக்குது, டைம் தெரியல எனக்கு, அதுக்காக தான். நான் அழகாக இருக்குன்னு வாங்கினேன். லூசுத்தனமாக ரொம்ப தேடி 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 எடுத்தால் இப்போ இப்படி தான் ஏதாவது சொதப்பிடும். இப்போ வந்து நம்மளோட சமையல் என்ன பார்த்தா ரைஸ் வந்துடுச்சு. இப்போ வாமர்க் போக போகுது. நான் ஓப்பன் பண்ணிட்டேன், மூடிடலாம். அடுத்து வந்து இங்கே வந்து கழுவி ஃபஸ்ட்டு அரிசியை வச்சுட்டு நம்ம வேலை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரத்துலேருந்து நாற்பது நிமிஷம் போதும், சமையல் பண்ணி முடிச்சிடலாம். இப்போ அடுத்து வந்து இங்கே வந்து எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு, தேங்காய் அரைச்சி எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வச்சுருக்கோம். சூப்பராக இருக்கும் இது. அடுத்து வந்து இங்கே வந்து நேற்று வச்சு ரசமே இருக்குது, நான் விட்டுட்டேன். இங்கே வந்து கேரட்டு மிளகுத்தூள் போட்டு பொரியல் பண்ணியிருக்கேன். அடுத்து இங்கே நம்மளோட ஃபேவரட் மாம்பழம் சீசன் போகிற வரைக்கும் அது நம்ம விட்டு போகாது, ஓகேவா? அடுத்து வந்து இங்கே தர்பூசணி பழம் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுட்டேன். அதுக்கு அடுத்து இங்கே வந்து தர்பூசணி பழம் நான் சாப்பிட்றதுக்கு வச்சுட்டேன். ஓகே, இதான் சமையல் இன்றைக்கி. தயிர் வேறு இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே வந்து வீட்டில் வர ஊற்றினா கெட்டியான தயிர். இங்கே பாருங்கள், சாய்ச்சா கூட உழவே இல்லை பார்த்தீங்களா, எப்படி இருக்குது பாருங்க. வீட்டில் வர ஊற்றி வந்து கெட்டி தயிர். இதுதான் இன்றைக்கி சமையல். அது இல்லாமல் சப்பாத்தி எப்பவும் போல் போடணும். இங்கே வந்து டின்னர் பாக்ஸுக்கு மூணு சப்பாத்தி வச்சுருக்கேன். அடுத்து வந்து இங்கே வந்து குழம்பு, கத்திரிக்காய் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு, சாப்பாட்டு நல்லாயிருக்கும். தேங்காய் அரைச்சி ஊற்றின குழம்பு போதும். இது அவ்வளோதான், மூடி வச்சிடலாம். கேரட் பொரியல் அவ்வளோதான், மூடி வச்சிடலாம். இங்கே வந்து சாதம் வச்சாச்சு சாப்பிட்றதுக்கு. கேரட் பொரியல் வச்சுக்கலாம். மிளகுத்தூள் போட்டு பண்ணால் டேஸ்ட்டாக இருக்கும், பசங்க கூட சாப்பிடுவாங்க. இங்கே வந்து கத்திரிக்காய் குழம்பு சூப்பராக இருக்கும். பூண்டு. இங்கே வந்து சாப்பாடு எடுத்துன்னு வந்தாச்சு. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு. குழம்பு சாதம் வந்து நல்லா இருக்குது. கத்திரிக்காய் குழம்பு, கேரட் பொரியல் நல்லாயிருக்கும். பூண்டு முழுசாக போட்டு பாருங்கள், இவ்வளோ நல்லாயிருக்கு. சாப்பிட்டலாம். மீதியும் நான் சாப்பிட்டு முடிச்சிடுறேன். தயிரை கொண்டு வந்து வச்சுருக்கேன், ஊற்றி சாப்பிட்டு. அவ்வளோதான்.